மங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம், மாணவர்களே வருக, மாணவர்களே வருக. ஒழுங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம், மாணவர்களே வருக, மாணவர்களே வருக. ஒழுக்கமும் கல்வியும் ஞானமும் கற்றிட தம்பிகளே வருக, தங்க தம்பிகளே வருக. மங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம், மாணவர்களே வருக, அன்பு மாணவர்களே வருக.
Welcome, my dear boys.
திருவண்ணாமலை மாவட்டம் பத்தியாவரம் சூசை நகரிலுள்ள புனித வளனார் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஜூன் 10, 2024 பள்ளி துவக்க முதல்நாளில் இன்று பள்ளியின் தாளாளர் அருட்சகோதரர் பெனடிக்ட் தலைமையாசியர் முனைவர் சகோ மதலை முத்து அருட் சகோதரர் கள் இருபால் ஆசிரியர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களான முன்னாள் ஒன்றிய கவுன்சிலரும் தமிழ் நாடு காங்கிரஸ் எஸ்.சி துறையின் மாநில துணைத் தலைவருமான பத்தியா வரம் அன்புதாஸ் ஊராட்சி மன்ற தலைவர் தேன்மொழி இளையபெருமாள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தர்மபாலன் ஆகிய அனைவரும் பள்ளி மாணவர்களை அன்போடும் பாசத்தோடும் இன்முகத்துடன் மேலதாளங்களுடன் ஆடல் பாடல்களோடு குங்குமம் பொட்டிட்டு பூங்கொத்து இனிப்புகள் வழங்கி மாணவர்களை பள்ளிக்கு வரவேற்று அழைத்துச் சென்றனர்.
இந்த கிராமத்திலே இந்த கல்வி நிறுவனத்தை துவங்கினார்கள். அன்றிலிருந்து இப்பள்ளியிலே ஆயிரம் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து பல்வேறு உயர்நிலைகளிலே இன்று இருக்கின்றார்கள்.
அதே போன்று அதனை என்பதற்காக நீட் தேர்வை வைத்தார்கள். அந்த நீட் தேர்விலும் நீ என்ன தேர்வு வைத்தால் அதில் நான் பாஸ் வெற்றி பெறுகிறேன் என்று இப்பள்ளி மாணவன் வெற்றி பெற்றிருக்கின்றான் என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு சொல்லி அவனுக்கு என்னுடைய வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட இந்த தாமஸ் ஐயா அடுத்து இங்கு அருமை சகோதர திருஹிருதய அருள் சகோதரர்கள் தொடர்ந்து 50 ஆண்டுகளாக தன்னுடைய தியாக பணிகளினால் அருள்.